ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சுகி நிகேதனத்துக்கு ரெடி ஆகிட்டீங்க? கடவுள் வாழ்த்து சொல்ல போகிறீங்க. சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் ஆசி என்றும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டுகிறோம். சொல்லியாச்சா? என்ன தீபாவளிலாம் நல்லா கொண்டாடிட்டீங்களா? சேஃபாக இருந்தீங்களா? Very good. இன்றைக்கி என்ன பார்க்கலாம்? இப்போ வந்து கந்த சஷ்டி வந்து நடந்துகிட்ருக்கு. அதாவது முருகர் வந்து சூரசம்ஹாரம் செய்ய போகிறாரு இந்த 6 நாள் முடிஞ்சு. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த கந்த சஷ்டியில் அறுபடை வீடையும் பார்க்க போகிறோம். அந்த அறுபடை வீட்டுக்கும் என்னென்ன பலன் இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். சரியா? நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமாக 6 ஆதாரம் தேவையாம். அதாவது நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்காக, நம்ம எப்படி வாழணுங்கிறத காமிக்கிறதுக்காக தான் முருகர் வந்து 6 படை வீடும் அமைச்சிருக்காராம். அதே மாதிரி நம்ம உடம்புலையும் 6 சக்கரம் இருக்காம். அந்த 6 சக்கரத்தையும் நம்ம நல்ல முறையில் பயன்படுத்தினோம்னா நம்ம உடம்பு மனசு எல்லாம் சுத்தமாகி நாம் வந்து கடவுளை பார்க்கலாமா. அந்த 6 சக்கரம் என்னன்னு உங்களுக்கு தெரியணுமில்ல? நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாமா? தெரிஞ்சுக்கணுமா? சொல்லட்டுமா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. இதெல்லாம் தெரிஞ்சு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லா செயல்பட்டுச்சுன்னா நாமளும் பெரிய ஞானி ஆயிருவோமா. என்னடா இது ஸ்பெஷல் குழந்தைங்களுக்கு போய் இதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தயவு செய்து யோசிக்காதீங்க. ஸ்பெஷல் குழந்தைங்க எல்லாருமே சுகமுனிவர் மாதிரி பிரம்ம ரகசியம் தெரிஞ்சவங்க. அவங்களுக்கு நாம் இதை சொல்ல சொல்ல அவங்க வந்து நம்மளுக்கு நல்ல வழி காட்டுவாங்க. அதனால தான் அவங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் சொல்கிறோம். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க, எங்களை திருத்துங்க. ஓகே, சரி வாங்க வாங்க வாங்க. மூலாதாரம்னா என்ன? மூலாதாரம் வந்து திருப்பரங்குன்றம். அதாவது நம்ம வாழ்க்கையோட அடித்தளம். நம்ம வந்து ரொம்ப நேர்மையான முறையில் என்ன சொல்கிறது, நேர்மையான முறையில் நம்ம நடந்துக்கிட்டோம்னாக்கா, ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு அதில் நம்ம வெற்றி கிடைச்சதுனாக்கா நமக்கு ஒரு பெரிய பரிசு கிடைக்கும்ல. அதே மாதிரி தான் முருகப்பெருமான் வந்து தேவர்களை வந்து காத்துட்டாராம். அதாவது தேவர் அரக்கர்கள்கிட்ட இருந்து தேவர்களை நல்லபடியாக காப்பாற்றிட்டாராம். அதனால தேவேந்திரன் வந்து அவங்களோட பொண்ணு தேவயானையவே வந்து முருகருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாராம். நம்ம நல்ல முறையில் நம்மளுடைய உழைப்பும் நம்மளுடைய எண்ணமும் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? நமக்கு மிகப்பெரிய பரிசு கிடைக்கும். அதே மாதிரி தான் முருகனுக்கும் பரிசு எங்க தேவயானையோ பரிசாக கிடைச்சாங்க. அந்த இடம்தான் திருப்பரங்குன்றம். இது வந்து முருகப்பெருமானோட முதல் வீடு. ரெண்டாவது வந்து நமக்கு வந்து எப்போவுமே வந்து என்ன சொல்கிறது, நம்மளுடைய துன்பமெல்லாம் நீங்கி நமக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்குது அப்படின்னாக்கா அது எந்த இடம்? திருச்செந்தூர். அதாவது சூரன் ஒரு அரக்கன் இருந்தானாம். அந்த அரக்கனுக்கு வந்து எல்லாமே நாம தான் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருந்துச்சாம். அப்படி இருக்கக்கூடாதுல்ல, எல்லாமே யாரு? கடவுள் தானே. அதனால முருகர் என்ன பண்ணாரு, அந்த சூரனுக்கும் வாழ்வு கொடுக்கறதா அந்த சூரனை வந்து கொன்னுட்டு அவரையே வந்து மயிலாவும் வேலாவும் வச்சுக்கிட்டாராம். அதனால நம்மளுக்கு நம்ம மனசுல வேண்டாத துன்பம், ஆசை இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒழிக்கிறதுக்காக தான் வந்து திருச்செந்தூர் அப்படிங்கிற ஒரு படை வீடை முருகர் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. மூணாவது வந்து நம்மளுடைய ஆசை வந்து எப்பவுமே வந்து நேர்மையாக இருக்கணுமா. எப்படி இருக்கணும்? நேர்மையாக இருக்கணும். அதே மாதிரி விடாமுயற்சியாகவும் இருக்கணும், உழைப்பாகவும் இருக்கணும். எப்படி நம்மளுடைய உழைப்பு எப்படி இருக்கும்? நம்மளுக்கு யோகத்தை கொடுக்கும். எப்படி? பழனிமலை முருகன் மாதிரி. ஏற்கனவே உங்களுக்கு பழனிமலை முருகன் சொல்லியிருக்கேன். முருகர் வந்து கோச்சிக்கிட்டு வந்து பழனிமலையில உட்காரல. எதுக்காக உட்காந்துருக்காரு? இந்த உலகம் ஃபுல்லுமே வந்து சிவனும் பார்வதியும் நிறைஞ்சிருக்காங்க அப்படின்னு அவர் இந்த உலகத்தையே சுற்றி வந்து எப்படி உழைச்சி கஷ்டப்பட்டு மயில் மேலே உட்காந்து இந்த உலகம் ஃபுல்லாக சுற்றி காமிச்சு எல்லா இடத்துலையுமே கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொன்னார். நம்மளுக்கு உழைப்ப நம்ம கரெக்டாக உழைச்சோம்னா அதுக்கு நல்லா பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற இடம் எது? பழனி. அடுத்தது சுவாமி மலை. நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அறிவு நிறையா இருந்தால் என்ன பண்ணுவாங்க? அப்பாவே நம்மளைய பார்த்து பெருமைப்படுவாங்க. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா? அப்பாவுக்கு நிறையா விஷயம் தெரியும். அதனால தான் அப்பா நம்மளுக்கு எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு. நாமளும் என்ன பண்ணோம்? அப்பா சொல்கிறத கேட்கணும். அதே மாதிரி அப்பா சொல்கிறத கேட்டு நம்மளுக்கு வந்து அறிவு அதிகமாகி நாம் எக்ஸ்ட்ரா ஏதாவது கற்றுக்கிட்டோம்னாலும் அதை நம்ம அப்பாவுக்கு சொன்னோம்னாக்கா அப்பாவுக்கும் அந்த விஷயம் தெரியும். ஆனாலும் நாம் சொன்னோம்னாக்கா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவார். பரவாயில்லையே, என் பிள்ளைக்கு இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கே அப்படின்னு. அதே மாதிரி முருகனுக்கு எல்லாம் தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து முருகனை வந்து ஓம் அப்படிங்கிற பிரணவத்துக்கு அர்த்தம் சொல்லு அப்படின்னு சொன்னாராம். உடனே முருகப்பெருமானை என்ன பண்ணிட்டாரு? கட கட கடன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாராம். அப்படி சொன்ன இடம்தான் வந்து சுவாமி மலை. எப்படி நம்மளுடைய அறிவை வந்து வெளிக்காட்டுற இடம் எது? சுவாமி மலை அப்படிங்கிற படை வீடு. அடுத்தது திருத்தணி. நம்ம மனசுல வந்து எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் நாம் எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரனை வந்து கொன்ன வாட்டி அப்படியே முருகர் போய் அழகாக திருத்தணியில் உட்காந்துட்டாராம். அப்படியே அந்த கோபம் எல்லாம் போய் ரம்யமாக இருந்தாராம். அங்கே தான் வந்து வள்ளி தாயாரை திருமணம் பண்ணிக்கிட்டாராம். அதனால திருத்தணிக்கு போனால் என்ன ஆகும்? நம்ம மனசில் இருக்கிற தீய எண்ணமெல்லாம் போயிடும். அடுத்தது பழமுதிர் சோலை. இங்கே என்ன இருக்கும்? நமக்கு ஞானம் கிடைக்கும். எப்படி அப்படின்னாக்கா ஔவையார் பாட்டி வந்து எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் நமக்கு தான் எல்லாமே தெரியுமே அப்படின்னு சொல்லி ஔவையார் ஒரு தடவை நினச்சிட்டாங்களாம். உடனே முருகப்பெருமான் என்ன பண்ணாரு, சின்ன பையனா வந்து ஒரு மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு, பாட்டி உனக்கு பசிக்குதா, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே ஔவையார் வந்து என்னடா இது, நம்ம இவ்வளோ பாடம் படிச்சிருக்கோம், சுட்ட பழம் சுடாத பழம்னு வேற பழம் இருக்கா, பழத்துல எப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்களாம். உடனே முருகர் என்ன பண்ணாரு, மரத்தை உழுக்கினதும் அதுல இருந்து நாவல் பழம் நிறைய விழுந்ததாம். உடனே ஔவையார் என்ன பண்ணிட்டாங்க, பழத்தை எடுத்து என்னடா இது தூசா இருக்கு அப்படின்னு சொல்லி ஊதுனாங்களாம். உடனே முருகர் கேட்டாராம், என்ன பாட்டி பழம் சுடுதா ஊதுற அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்பதான் ஔவையார் சொன்னாங்களாம், நம்ம எவ்வளோ படிச்சாலும் அது வந்து நம்ம உள்ளங்கை அளவு தான், நம்மளுக்கு தெரியாத விஷயம் நிறையா இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அந்த ஞானத்தை நம்மளுக்கு கொடுக்குற இடம் எது? பழமுதிர் சோலை. இப்போ இந்த அறுபடை வீடையும் பார்த்தாச்சு. பார்த்துட்டிங்களா? இனிமேல் இந்த அறுபடை வீடுக்கும் போகும்போது இந்த ஞாபகம் எல்லாம் நம்மளுக்கு மனசுல வரணும். வருமா? ஓகே. நாளைக்கு வந்து நம்ம வந்து இந்த சூரசம்ஹாரம், அதாவது திருச்செந்தூர் கதை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். Okay okay, bye. Radhe Krishna.